வாழ்கை வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க. வாழ்கை மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் 19 இன்றைக்கு கருவில் திருவுடையார் என்கிற தலைப்பிலே நமக்கு சிந்திக்க தருகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். கருவில் திருவுடையார் என்றால் என்ன? சாதாரண பாஷையிலே சட்டியில் இருப்பது தானே அகப்பையில் வரும் என்பார்கள். இதையே இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், வங்கியில் போட்டு வைத்திருந்தால் தானே வித்ட்ராயல் ஸ்லிப் நீங்கள் தர முடியும். இன்னும் அறிவியல் முறைப்படி சொல்லப்போனால், எது ஜீனில் ஏற்கனவே உங்களுடைய குரோமோசோமில் பதிவாகி இருக்கிறதோ அதுவே தான் வெளிப்படும் என்பது. கருவில் திருவுடையார் என்றால் யாவர் ஒருவர் ஆத்மதாகம் கொண்டிருக்கிறாரோ, ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்கிறாரோ, ஏற்கனவே அந்த எண்ணம் பதியப்பட்டிருக்கிறதோ, அதன் வெளிப்பாடாக நல்லதொரு குரு தானாகவே வருவார் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் அந்த வேண்டுதல் அல்லது அந்த எண்ணப்பதிவு, நல்ல குரு வேண்டும், ஆத்ம நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணப்பதிவு நம்முடைய வாழ்நாளிலேயே இருந்திருக்கலாம், அல்லது நம்முடைய பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் மூலமாக கூட அந்த பதிவு வந்திருக்கலாம். அதனை பெற்றோர்கள் பெற்றோர்கள் முன்னோர்கள் யாராவது அது மாதிரி ஒரு எண்ணப்பதிவு போட்டு இப்போது அது அவருக்கு செயல்பாட்டுக்கு வருகிறது என்றால் அவரை கருவில் திருவுடையார் என்று சொல்லலாம். அப்படித்தான் சொல்கிறார்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் சாதாரணமாக பார்க்கலாம், ஒரு குழந்தை தானாக அருமையாக ஒரு இலக்கியம் பேசுவதையோ அல்லது ஒரு கலையில் மிக நுணுக்கமாக செய்வதையோ பார்க்கலாம். அப்போ எப்படி என்றால் அது கருவில் திருவுடைய குழந்தை. அந்த குழந்தைக்கு நான் சொன்னது போல அறிவியல் படி பார்த்தால் ஜீனிலே குரோமோசோமிலே பதிவேற்றம் நடந்திருக்கிறது. எனவே அது தகுந்த நேரத்தில் அது செயல்பாட்டுக்கு வருகிறது. அதுவேதான் ஆன்மீகத்துறைக்கும் மிக பொருத்தம் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி. எவர் ஒருவர் தனக்கு நல்ல குரு வேண்டும், தான் நல்ல நிலையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவருக்கு தக்கபடி குரு தானாகவே வருவார் என்று கூறுகிறார். அல்லது உங்களுக்கு குரு தானாக அமைந்தவர் நன்றாக இல்லை என்றால் அதுவும் நம்முடைய எண்ணப்பதிவுதான் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் கருவில் திருவுடையார்தான் நல்ல கதி அடைய முடியுமா என்று நீங்கள் நினைத்துவிடக்கூடாது. இப்போது போடுகிற எண்ணப்பதிவும் கூட தகுந்த நேரத்தில் செயல்பாட்டுக்கு வரும் என்கிற உறுதி நமக்கு வேண்டும் என்று உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.